காதல்னு சொல்லி இவர்கள் எங்கெல்லாம் மதி மயங்கி போகிறார்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் நைன்டி நைன் பர்சன்ட் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் ஜெயிக்கும். அப்புறமா இந்த பெண்மணியுடைய கணவர் சொல்வார், யார் இவர்களை ஒதுக்குகிறார்களோ, யார் இவர்களை அதிகம் ஏமாற்றுகிறார்களோ அவர்களிடமே போய் திரும்பவும் அவர்களுக்கு சர்வீஸ் செய்து சேவை செய்து பிறந்த வீடுகள்லேருந்து இவர்களுக்கு வர வேண்டிய அந்த சம்பத்துக்கள், அது இடம் பூமி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் இவர்கள் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டார்கள்னு நிறைய இடங்கள்ல இவர்கள் மட்டம் தட்டப்படுகிறார்கள். இதனால் நிறைய கடகராசி சகோதரிகள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாமாவையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த கடகராசி சகோதரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வாழ்க்கையில ஒரு இந்த பதிவில் கடகராசி பெண்களை பற்றி விவரமாக காண இருக்கிறோம். காலபுருஷ ராசி தத்துவத்தில் கடகம் என்பது நான்காவது ராசியாக வருகிறது. இது ஒரு நீர் ராசி. இந்த கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இதன் சின்னம் வந்து ஒரு நண்டு. இதுதான் இந்த ராசிக்கு சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மோட்ச ராசி. அதாவது தனது குடும்பம், தான், தன் மக்கள், தன்னை நம்பிவிட்டால் அவர்களுடன் ஆழமாக பழகுவது, பழகிவிட்டால் அவர்களுக்காக எதையும் இழப்பது, சில இடங்களில் அதிகமாக நம்பி ஏமாறுவது எல்லாமே இந்த கடகராசி பெண்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து சரம் ராசி. இந்த சரராசிக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் தங்களை சீரமைத்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகம் கிடைக்கும். அதாவது அனுசரித்து செல்வது, எந்த சூழ்நிலையிலும் மிகவும் உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடிய நபர்கள். ஒரு இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது இவர்களிடம் அதிகமாக காணப்படும். இப்போ ஒரு நபர் பழகும் பொழுதே, அது ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை வீடாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்கூல் காலேஜாக இருக்கலாம், அந்த ஆப்போசிட் நபர் எப்படிப்பட்டவர், எதற்காக பழகுகிறார், முகஸ்துதி பாடுகிறாரா, காரியம் சாதிப்பதற்காக நம்மை செயற்கையாக புகழ்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்த உடனேயே இவர்கள் ஜட்ஜ்மெண்ட் சொல்லி விடுவார்கள். நைன்டி நைன் பர்சன்ட் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் ஜெயிக்கும். அப்புறமா இந்த பெண்மணியுடைய கணவர் சொல்வார், நீ அன்னைக்கே சொன்ன அவன் ஃப்ராடுன்னு, நான் தான் கேட்கல, அவனை நம்பி இவ்வளோ பணத்தை கொடுத்து இப்போ ஏமாந்துட்டு வந்து நிற்கிறேன் அப்படின்னெல்லாம் இவர்களை பின்னாளில்தான் உணரப்படுவார்கள். இதில் பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்பவும் சர்வீஸ் ஓரியன்ட் நபர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்பவும் ஸ்பீடாக மிகவும் சுறுசுறுப்பாக காலில் சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டா எப்படி வேலை செய்வோமோ அதை போல் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய இரக்க குணம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு, இவர்களுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய மைனஸ்ஸு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நன்றாக இவர்களை வைத்து காரியத்தை சாதித்து கொள்வார்கள். அதாவது இப்போ இந்த பெண்மணி கடகராசி வச்சுக்குவோம். இந்த சகோதரியோடைய பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு ஒரு மூணு நாள் எங்கேயாவது போனால் கூட குழந்தைய கொண்டு வந்து இவங்க வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்களும் தன்னோட குழந்தைக்கு கவனிக்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல அந்த கெஸ்ட்டை கவனித்த பிறகுதான் இவர்களுடைய குழந்தையவே கவனிப்பார்கள். ஆனால் இவங்க எங்கேயாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெளியே போகிறோம் அப்படின்னா கூட இவர்கள் குழந்தையை அவர்கள் வீட்டில் வைத்து கொள்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதாவது உங்களது அன்பையும் இரக்கத்தையும் மற்றவர்கள் லாவகமாக உபயோகித்து கொண்ட பிறகு உங்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒதுக்கி விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதனால் கடகராசி பெண்கள் நிறைய பேர் தனிமையில் இருக்கும் பொழுது ஒரு மாதிரி இவர்கள் மூடவுட்டாகவே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தனிமையில் அழக்கூடிய கடகராசி பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதாவது ஒரு நீர் ராசி, அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த சோகத்தை அந்த துக்கத்தை அவர்களால் அடக்கி வைத்து கொள்ள முடியாது. அது அப்படியே அழுது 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 யார் இவர்களை ஒதுக்குகிறார்களோ, யார் இவர்களை அதிகம் ஏமாற்றுகிறார்களோ அவர்களிடமே போய் திரும்பவும் அவர்களுக்கு சர்வீஸ் செய்து சேவை செய்து மோட்சராசி அப்படின்னா தனது கர்மாவை இவர்கள் கழித்து கொள்கிறார்கள், பிறகு மோட்சத்துக்கு இவர்கள் பயணிக்கிறார்கள் அப்படின்னு தான் மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நடைமுறையில் பார்த்தாலும் நைன்டி நைன் பர்சன்ட் இது உண்மையாகத்தான் வருகிறது. குறிப்பாக எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு தலையில் வைத்து சுமப்பது இந்த கடகராசிக்காரர்கள். ராசிக்கு ஆறாம் அதிபதி புத்திர காரகன் குரு ராசியில் உச்சமடைகிறார். இந்த ஆறாம் அதிபதி தான் சத்ருஸ்தானத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால நிறைய சத்ருக்கள், அதாவது அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, ஒரு ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது நிறைய ஏற்படுகிறது. தங்களது குழந்தைகளுக்காக அதிகமாக சுமப்பவர்கள் இவர்கள் தான். அதாவது அவர்களுடைய ஹெல்த்து, வெல்த்து, கடன், குழந்தைகளுக்காக கடன், அவர்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே இவர்கள் எடுத்துக்கொண்டு அதனையே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நினைத்து கொண்டிருப்பவர்களாகவும் நாம் இவர்களை காண முடியும். அதற்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவது, என்ன ஒரு வேண்டுதல் வேணாலும் பண்ணுவது, அதற்காக தங்களது தங்களை அதிகம் காயப்படுத்தி கொண்டு எனக்கு ஒரு நூறு காயம் ஆனாலும் பரவாயில்ல, என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு not not one பர்சன்டாவது நல்லது நடக்காதா அப்படின்னு அதிகமாக தங்களது தலையில் சுமப்பவர்கள் இவர்கள்தான். ஒரு முதன்மை இடத்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இவர்களிடம் இருக்கும். இவர்களுடைய தனஸ்தானாதிபதி சூரியன் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சங்கிறதுனால நிறைய இந்த government jobs, nursing, teaching, banking, இந்த சத்துணவு சம்பந்தப்பட்ட, சுகாதாரம் சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் இந்த கடகராசி நபர்களை நாம் வெகுவாக காண முடியும். இவர்களுடைய பேர்லாம் பார்த்தோம்னா அதிகமாக இந்த ஹேமா, ஹேமா இந்த மாதிரி ஹெச்சில் வரக்கூடிய ஹரிணி, ஹரிணா, கோல வரக்கூடிய பேர், கேல வரக்கூடிய பேர், ஆயில்யத்துக்கு டா, டி, தர்ஷனா, தர்ஷினி, தவசெல்வி, தனலட்சுமி, இந்த மாதிரியான பேர்கள்லாம் நிறைய கடகராசி பெண்கள் வந்து நாம் காண முடியும். இவர்களுக்கு இவர்களுடைய மூணாம் இடத்தில் இவர்களுடைய சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் நீசம். இப்போ நிறைய இடங்கள்ல பிறந்த வீடுகள்லேருந்து இவர்களுக்கு வர வேண்டிய அந்த சம்பத்துக்கள், அது இடம், பூமி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் அது மறுக்கப்படுகிறது. குறிப்பாக அது மூன்றாம் வீடு அப்படிங்கிறதுனால இவர்களுடைய சகோதரர்களுக்குத்தான் அதிகம் கிடைக்கிறது. அப்போது இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பங்குங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி பர்சன்ட்டோ சில சமயம் ஃபிஃப்டி பர்சன்ட்டோ குறை ஏற்படுகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். இவர்களுக்கு நாலாம் வீட்டில் சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம், அதாவது இவர்களுடைய ஏழாம் அதிபதி உச்சம். இந்த சனி அப்படிங்கிறவர் நாலாம் வீட்டில் உச்சம் அடைந்து பத்தாம் பார்வையாக இவருடைய ராசியை பார்க்கிறார். இந்த சனி சந்திரன் பார்வையே என்னன்னு பார்த்தோம்னா ஒரு தோஷமாக, சத்ரு கிரகமாகத்தான் வருகிறது. அப்ப நிறைய இடங்கள்ல திருமண வாழ்வு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு டென்ஷனை ஏற்படுத்துகிறது. எப்படின்னா இவர்கள் எல்லாரும் நன்றாக இருக்கணும், எல்லாரும் கூட்டாக இருக்கணும், எல்லாரும் டைனிங் டேபிளில் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும், ஒரு டூர் போகிறோமா எல்லாரும் போகணும், ஒரு மொட்டை மாடியில் போய் எல்லாரும் உட்காந்து சாப்பிடணும்னு இவர்கள் நினைப்பது, ஒரு கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருப்பது, ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் சர்வீஸ் மைண்டடாக இவர்கள் நடப்பது எல்லாம் நிறைய பேரால், குறிப்பாக அந்த இன்லாஸால் ஜீரணிக்கப்பட முடியவில்லை. இவங்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லை, இவங்களுக்கு சூதுவாகு தெரியலை, எங்கே எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, அவங்கள்ட்ட போய் வளைஞ்சு வளைஞ்சு குழஞ்சு குழஞ்சு பேசுகிறாங்க. ஆனால் அவங்க நமக்கு ஆப்போசிட்டு, நம்ம குடும்பத்தையே அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி இவர்கள் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டார்கள்னு நிறைய இடங்கள்ல இவர்கள் மட்டம் தட்டப்படுகிறார்கள். இதனால் நிறைய கடகராசி சகோதரிகள் பார்த்தோம் அப்படின்னா குழந்தையுடன் திருமணத்துக்காக மறுமணத்துக்காக காத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த தர்ஷனா, ஹேமா, தர்ஷினி இந்த மாதிரி பேர் வரக்கூடிய ஹேமாவதி, ஹேமலதா இந்த மாதிரி பேர் வரக்கூடிய பெண்கள்லாம், குறிப்பாக இந்த பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய சகோதரிகள்லாம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து சமாளித்து பிறகு இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருந்து அங்கேயும் ஏமாற்றத்தை அடைகிறார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி ராசியில் நீசம் அப்படிங்கிறதுனால நிறைய கடன் இவர்கள் எதிர்பாராமல் இவர்களுடைய, அதுவும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்களுடைய கல்விக்கு காலேஜ் ஃபீஸுக்கெல்லாம் அந்த சுமை இவர்களிடம் இவர்கள் தலையில் வந்து விடுகிறது. நிறைய இவங்களுக்கு அந்த பேக் பெயின், லெக் பெயின் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் எல்லாமே இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு இவர்களுடைய தந்தையின் மூலம் ஆறுதல் அப்படிங்கிறது பின் வாழ்விலும் கூட ஓரளவுக்கு ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னா பித்துர்ஸ்தான அதிபதி இங்க ராசியில் வந்து உச்சம், பித்துர்காரகன் இவர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்ப இவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டுன்னு வர்றது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அப்பா தான் வராங்க. அம்மாவை குறிகாட்டக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு பாதகஸ்தானத்தில் உச்சம். அப்போ ஏதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன பாதகம் அப்படிங்கிறது சில நேரங்களில் இவர்களுக்கு பின் வாழ்வில் இவர்கள் தாய் மூலமாகவும் ஏற்படுகிறது. பொதுவாகவே இந்த ராசியில் வரக்கூடிய நபர்களுக்கு மாமன் சாபம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. நிறைய பேர் வந்து இந்த மாமாவையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த கடகராசி சகோதரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன சிக்கல் சறுக்கல் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. These people are very good in caring. கடுமையான ஒரு உழைப்பை இவர்கள் வெளிப்படுத்த தயங்குவதில்லை. அதனால் பலர் இவர்களைத்தான் நண்டு போல் பிடித்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அதிபதி சந்திரன்கிறது ஒரு வாட்டர் பிளானட்டு. அப்போ பின்னாளில் நிறைய கடகராசி சகோதரிகளுக்கு இந்த ஒபேசிட்டி மற்றும் டயாபெட்டிக் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. காதல் தோல்வி என இங்க ஐந்தாம் அதிபதி ராசியில் நீசம், இவர்களே ஐந்தாம் இடத்தில் நீசமடைகிறார்கள். அப்போ காதல்னு சொல்லி இவர்கள் எங்கெல்லாம் மதி மயங்கி போகிறார்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இவர்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமாக வருவது. இதெல்லாம் இவர்கள் நிறைய விஷயங்களை வெளியில் சொல்லாமல், குறிப்பாக இரவு நேரத்தில் தனிமையில் அழுகக்கூடிய நபர்களாக இவர்கள் தான் இருக்கிறார்கள். எங்கே ஏமாறுகிறோம், எதற்கு ஏமாறுகிறோம் என்று தெரியாமலேயே ஏமாற்றப்படக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு கிடைத்தது கொஞ்சம், கையை விட்டு போனதுதான் அதிகம். அது சொத்தாக இருக்கலாம், வசதிகளாக இருக்கலாம், அல்லது வாய்ப்புகளாக இருக்கலாம். இவர்கள் மிகவும் கவனமாக இதனை கையாள வேண்டும். மூத்தவர்களுக்கு, வயதில் பெரியவர்களுக்கு அதிகமாக சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள் இவர்கள் தான். அதாவது எதிர்பார்ப்பின்றி அவர் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வார், ஏதாவது நமக்கு ஒரு பரிசு கொடுப்பார் அப்படின்னு ஒரு சன்மானம் கொடுப்பார் அப்படின்னு எல்லாம் இவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய நபர்கள். அந்த ஒரு வேலை பளு அப்படிங்கிறதே தெரியாமல் ரொம்பவும் ஜாலியாக சுவாரஸ்யமாக அந்த வேலையை செய்யக்கூடிய நபர்கள். எப்பொழுதும் நேர்மையாக, ஒரு குறுக்கு வழியில் போகாமல், யாரையும் எதிர்பாராமல் இவர்கள் நடப்பார்கள். இந்த ஒரு விஷயம்தான் இவர்களுக்கு சிக்கலும் அப்படின்னு கூட நாம் வந்து இதனை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இவர்கள் வந்து பெரிதாக சண்டை போடக்கூடிய நபர்கள் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தியாக மனப்பான்மையாகத்தான் பார்ப்பார்கள். இப்போ மற்றவர்கள் அதிகமாக தவறு செய்யும் போது அதனை மிகவும் எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். அப்போ கூட அந்த மற்றவர்கள் போய் இவர்களிடம் எக்ஸ்கியூஸ் கேட்டு விட்டார்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோமே, இவர்கள் அதனை மன்னித்து விடுவார்கள். இவர்கள் பெரும்பாலும் மற்றவர்களை தண்டிப்பதில்லை. கண்டிப்பது என்பது அவர்கள் திருந்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். இவர்கள் எதையுமே முகத்துக்கு நேராகத்தான் பேசுவார்கள். சூதுவாகு அப்படிங்கிறது இவர்களிடம் கிடையாது. குறுக்கு வழி அப்படிங்கிறதும் இவர்களிடம் பெரிதாக இருக்காது. பொய் சொன்னால் பிடிப்பதில்லை. பார்த்த மாத்திரத்தில் மற்றவர்களை எடை போடுவது அதுதான் இவர்களுடைய பெரிய பிளஸ். இப்போ இந்த கடகராசி பெண்கள் இப்பொழுது நான் சொன்ன அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸை எல்லாம் மேலும் மேலும் அவர்கள் தங்களையே மெருகேற்றிக் கொள்வது, இவர்களுடைய அந்த உடல் உம்பா உபாதைகள், உடல் பருமன், ஒபேசிட்டி போன்ற விஷயங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த பவளத்தை அணிவது, மேலும் மேலும் இவர்கள் தங்களையே தேற்றிக் கொள்வதற்கும் அதிகமான வருமானம், தொழில் ஈட்டுவது, தனது காலில் தானே நிற்பது போன்ற விஷயத்துக்கெல்லாம் இவர்கள் மாணிக்கமும் மரகத பச்சையும், இவர்கள் மாணிக்கமும் மஞ்சள் புஷ்பராகமும் அணிவதன் மூலம் இவர்களுக்கு நல்ல வருமானம் மற்றும் சமாதானம், ஒரு சாந்தி அப்படிங்கிறது வாழ்வில் ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு செய்வதன் மூலம் இவர்களுக்கு நிறைய சௌபாகியங்கள், அபிவிருத்திகள் ஏற்படும். இவர்களை நோக்கி வரக்கூடிய நிறைய தடைகள் விலகும். உடல் ரீதியாகவும் இவர்களது உள்ளம் ரீதியாகவும் எப்பொழுதுமே ஒரு நல்ல will power இவர்களுக்கு ஏற்படும். தொடர்ச்சியாக அதுவும் திங்கட்கிழமைகளில் இவர்கள் சிவ வழிபாடு செய்வது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ கடகராசியில் இருக்கும் பொழுது இந்த பதிவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.